அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனோபலம் அதிகமாக உள்ளவங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த சூழ்நிலையுமே நிலை குலைந்து போக மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கஷ்டம்தான் படுவாங்களா இல்லை வேற எதையுமே சாதிக்க முடியாதா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். இவங்க சாதிப்பாங்க. எதை வைத்து அப்படின்னா அறிவை பயன்படுத்தி எல்லாத்தையுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இவங்களுக்கு இருக்குது. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்சொல் மிக்கவங்க அப்படின்னு உங்களை சொல்லுவாங்க. ஏன்னா அடிக்கடி எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு போய் நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, புதன் உச்சமும் நீச்சமும் பெறக்கூடிய ஒரு ராசி. அதனால் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதி புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களை வேலைக்கு வச்சு வேலை வாங்குறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்களும் கூட. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் மற்றவங்களுடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்னா அந்த செயலில் இவங்க ஈடுபடவே மாட்டாங்க. அன்பை வெளிப்படுத்த தெரியாதவங்கன்னு கூட இவங்களை சொல்லுவாங்க. முன்கோபக்காரங்க, அவங்க ஒழுங்காக அன்பையே வெளிப்படுத்த தெரியல அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப பிரகாசமானவங்களும் கூட. மற்ற கிரகங்களில் ஒப்பிடும்போது இந்த கிரகம், அதாவது இந்த ராசிக்காரங்களை இளவரசன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. யார் இத்தனைக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள் தான். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைப்போது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற 30 நாட்களுமே பண வரவு கணிமிசமாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போறீங்க.
வெற்றிகரமாக செயல்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் வரையிலும் உங்களுடைய மனதில் அவ்வளோ கஷ்டங்கள், பிரச்சனைகள் அவ்வளவும் தாங்கி தாங்கி மனம் கல்லாயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய மனதில் அவ்வளோ ஒரு அனகலம் இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த மனதில் இருக்கிற ரணகலம்லாம் குறைந்து ஒரு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு மன உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. பழைய வாகனத்தெல்லாம் மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. கணவன் மனைவி இடையே அந்த சின்ன சின்ன பிணக்கை எல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி பெருமூச்சு இருக்குங்க. பிரிந்த தம்பதிகள் கூட இந்த மாதத்தில் ஒன்று சேருவாங்க. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சியில் ஏதாவது கலந்து கொண்டு ரொம்ப மனமகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுவும் குடும்பத்தோடு சென்று வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உறவினர்களால் ஏதாவது ஒரு உதவி இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த கன்னிராசி அன்பர்கள். உறவினர்கிட்ட பேசும்போது இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த டைம் நீங்கள் பக்குவமாக நடந்துக்கல அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு கிடைச்சாலும் கூட உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வுடன் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு உங்களுடைய அறிவாயுதத்தை பயன்படுத்துங்க. வாழ்க்கை துணை வழியில் கூட உறவுகளால் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் வரும். அதனால் இந்த டைமு ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய கௌரவமே நிலைகுலையக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அலுவலகத்தில் இதுவரை இருந்த அந்த ஏற்ற இறக்கம் இதெல்லாம் குறைஞ்சி ஒரு சுமூகமான நிலை இந்த டைம் வரும். அதே மாதிரி உங்களுடைய பணியில் பார்த்தீங்க அப்படின்னா சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த உதவி இந்த டைம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகத்திலையும் கூட சின்ன சின்ன உயர்வுகளை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். நிர்வாகத்திடம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த கோரிக்கையை இந்த டைம் சொல்வீங்க, அவங்களும் அதை நிறைவேற்றுவாங்க. தொழிலில், வியாபாரத்தில் இதெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய முயற்சியெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான முயற்சியெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சக வியாபாரிகள் உங்களுக்கு சின்ன சின்ன போட்டிகளையும் சின்ன சின்ன எதிர்ப்பாக சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைமு உண்டு பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அதில் இருந்து உங்களால் தப்பிச்சிக்க முடியும். அரசாங்க வகையிலையும் கூட அனுமதி கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு இந்த கன்னி ராசியில் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு பல வகையில் இந்த மாதம் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. புகுந்த வீட்டில் கூட நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி கணவனால் ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். நண்பர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கல்வியில் கூடுமான அளவு கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா ஜனவரி 8, 9, 10 ஆகிய தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புதிய விஷயத்துலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே வெற்றி மட்டுமே இலக்காக கொண்டு வாழ்ந்து வரும் நம்மளுடைய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய நற்பலன்கள் கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்துல கூட நல்ல ஒரு மாற்றத்தை இந்த டைமை நீங்கள் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 30 வரையுமே உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சங்கர நாராயணரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப தெளிவாக செயல்பட்டு திட்டமிட்டு வேலையை நடத்தி முடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா 6ஆம் இடத்திற்கு உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளே இல்லாமல் செய்வார். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு படிப்படியாக குறையும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். போட்டியாளர்கள்லாம் உங்ககிட்ட பணிந்து செல்வாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். கணவன் மனைவி இடையே அந்த இருந்த விரிசலெல்லாம் சரியாகி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. ஜனவரி 1 முதல் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நினைத்ததை சாதிக்கும் ஒரு யோகமெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை இருந்த பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரகம் அடைந்தாலும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுடைய திறமையை அதிகரிப்பார். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாப்பார் அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனையை கூட இந்த டைமும் உங்களால் சாதகமாக மாற்றிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம், தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்குது. அதனால் எல்லா பிரச்சனையுமே ரொம்ப சுமூகமாக செய்து முடிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணும். பணிபுரியும் இடத்துல கூட நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அந்த வடிவேலனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.